இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் ராஜி கிட்ட வந்து போலீஸ் வேலைக்கு எக்ஸாம் நடக்க போகுதுன்னு சொல்கிறார். அதை கேட்டு ராஜி சந்தோஷப்படுகிறார். பிறகு வந்து ராஜி போன தடவை வந்து மிஸ் ஆகிடுச்சு, ஆனால் இந்த தடவை எப்படியாவது எழுதி பாஸ் பண்ணிடணும்னு சொல்கிறார். அதனை அடுத்து கதிர் இனி வந்து டிராவல்ஸ் வேலை எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட ராஜி என்னால் ரெண்டையும் பார்த்துக்க முடியும்னு சொல்கிறார். மேலும் நான் வந்து டிராவல்ஸுக்கு வந்து படிக்கிறேன் என்று சொல்கிறார் ராஜி. மறுபக்கம் பாண்டியனோட கடைக்கு வந்த ஒரு ஆள் உங்களோட கடையோட பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டீங்கள் போல என்று கேட்கிறார். அதற்கு பாண்டியன் நாங்கள் அப்படியெல்லாம் ஓப்பன் பண்ணல, அது வேற ஒரு ஆள்ற கடைன்னு சொல்கிறார். பிறகு சரவணன் அங்கே வந்து அந்த கடைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறார். அதனை அடுத்த மயில் இந்த ஆள் வேணும் என்று தான் கேட்குது, இந்த மாதிரியான ஆளுக்கு பதில் சொல்லாதீங்கன்னு சொல்கிறார். மேலும் நான் வந்து வேலை விஷயமா தான் பேசினேன், அதுக்கேன் இப்படி முகத்தை வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறார் மயில். பிறகு வந்து சரவணன் கடையில் தன்னை வந்து நிம்மதியாக இருக்க விடுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து மீனா செந்திலுக்கு ஃபோன் பண்ணி சாப்பாடு நல்லா இல்லை, நீ கடையில் போய் வாங்கி சாப்பிடுன்னு சொல்கிறார். பிறகு மயிலோட அப்பா கடைக்கு வந்து நிற்கிறத பார்த்த மயில் கோவப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து சரவணன் மயிலோட அப்பாவை இங்கே இருந்து கிளம்ப சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.